Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தீபம் தான். ஒரே ஒரு தீபம் நம்ம வாழ்க்கையில் செழிப்பை கொடுக்கக்கூடியது, செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது, தொழிலில் முன்னேற்றம் வரக்கூடியது, விரயங்களை தடுக்கக்கூடியது, அமைதியை கொடுக்கக்கூடியது, ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு தீபத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே உபயோககரமாக இருக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஏற்றணும் அவங்க ஏற்றணும் அப்படிங்கிறதுல யார் வேணாலும் வீட்டில் ஏற்றி வைக்கலாம். அதுவும் இந்த கிழமையில் ஆரம்பிக்கணும் அந்த கிழமையில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனும் கிடையாது. இது எங்கே கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகர் சபையில் கற்றுக்கிட்ட தீபம் தான் இது. இந்த தீபம் என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பியூரான நெய் எடுத்துக்கணும், சரிங்களா? நல்ல சுத்தமான நெய். சுத்தமான நெய் கூட இப்போ நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ நெய், அதுக்கு சமமான அளவு விளக்கெண்ணெய் எடுத்துக்கணும். நீங்கள் விளக்கெண்ணெய்ன்னு கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கிது. நீங்கள் வீட்டில் செய்கிற நெய்யாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் நல்ல சுத்தமான நெய்யாக இருந்துச்சு அப்படின்னாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டையும் சம அளவு கலந்து வச்சுக்கோங்க. கலந்துட்டு வசம்பு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பேர் சொல்லாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வசம்பை பொடி பண்ணி வச்சுட்டு அந்த எண்ணெய் அந்த ரெண்டு கலந்து வச்சுருக்கிற நெய்யும் விளக்கெண்ணெய் கூட கலந்து வச்சு ஏற்றணும் இந்த பொடியை, சரிங்களா? மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் குளிச்சுட்டு ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க. ஏன்னா நெய் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமியின் அம்சமாக நம்ம பார்க்கப்படுது. அதனால நம்ம குளிச்சுட்டு ஏற்றுறது நல்லது. இல்லை எங்களால் முடியாது, நாங்கள் இப்போ காலையில் 6 மணிக்குள்ளே ஏற்றணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கிறவங்க அந்த விளக்கை ஏற்றுங்க. ஒரு மண் அகல் தீபம் உங்கள் வீட்டுக்குள்ளாரையே உங்கள் சாமி அறையிலேயே போடுங்க. நீங்கள் கோயிலுக்கு போக வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நம்பிக்கை மட்டும் வச்சு உங்கள் வீட்டில் காலையில் ஒரே ஒரு மண் தீபம் 6 மணிக்குள்ளார ஏற்றிடுங்க. நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் பிரார்த்தனை கூட வைக்க வேணாம். உங்கள் வீடு எவ்வளோ சுத்தப்படுத்தப்படுதுன்னு பார்ப்பீங்க. ஒரு 7 நாள் மட்டுமே செஞ்சு பாருங்களேன். ஒரு சின்ன மாற்றமாவது கண்டிப்பாக வரும். உங்களுடைய நம்பிக்கை தான் இதுக்கு தேவை. நீங்கள் ஜபம் சொல்ல வேணாம், நீங்கள் இந்த டைமுக்கு செய்யணுன்றது இல்லை. காலையில் ஆனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றிடுறது நல்லது. இல்லை சாயந்தரம் ஏற்றுறீங்க அப்படின்னா சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அஸ்தமனமானதுக்கப்புறம் நீங்கள் வந்து விளக்கை ஏற்றுங்க. நம்பிக்கையோடு மட்டும் ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழி. சப்போஸ் இன்றைக்கி என்னால் ஏற்ற முடியாதுன்னா வேறு யாரையாவது ஏற்ற சொல்லுங்கள். நானே தான் ஏற்றணும் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்ட்ட கூட நீங்கள் ஏற்ற சொல்லலாம். ஒரே ஒரு மண் அகல் மட்டும் புதுசாக வாங்கிக்கோங்க. இந்த நெய்யையும் விளக்கெண்ணையும் கலந்து தீபம் போட்டு பாருங்கள். வசம்போட கலந்து தீபம் போட்டு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையுமே வசீகரிப்பீங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு எளிதாக நகர்வீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க.
உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும், இல்லை மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.